Madurai மாவட்டம் 33வது வார்டுக்கு உட்பட்ட மானகிரி 3வது தெருவில் பாதாள சாக்கடை மூடிகள் உடைந்து கழிவுநீர் வெளியேறி சாலைகளில் தேங்கி குளம் போல காட்சியளிப்பதாகவும் இதனால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படுவதாகவும் மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
Madurai வடக்கு சட்டமன்ற தொகுதியின் கீழ் உள்ள 33வது வார்டுக்கு உட்பட்ட மாநகரி 3வது தெருவில் கடந்த 2 வருடமாக பாதாள சாக்கடை மூடிகள் உடைந்து காணப்படுவதாக மக்கள் கூறுகின்றனர். பாதாள சாக்கடை மூடியை சரி செய்து தரக்கோரி பலமுறை புகார் அளித்தும் மாநகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என அப்பகுதி மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
எங்கள் தெருவில் ஒரு 4-5 வருஷமாக இந்த சாக்கடை பிரச்சனை இருக்குது. சாக்கடை அப்படியே ஆறு வெள்ளம் மாதிரி ஓடி தேங்கி நின்று இங்கே மக்கள் இருக்க முடியலை. கொசுக்கடி, ஏஐயை பார்க்கணும்னு ஏஐ இல்லை, ஏசியை பார்க்கணும்னு ஏசி இல்லை. நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். நான் ஒரு ஆள் ஆணையிறேன். அப்புறம் எல்லாத்தையும் சேர்ந்து கையெழுத்து வாங்கி கொடுத்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, யாருமே கேட்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்படுறேன் சார்.
சேதமடைந்த பாதாள சாக்கடையிலிருந்து வெளியேறும் கழிவுநீரானது சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடி தாழ்வான பகுதியில் தேங்கி நிற்பதால் துர்நாற்றம் வீசுவதாகவும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உருவாவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ட்ரைனேஜ் வாட்டர் வந்து கார்பரேஷன் வாட்டரோட மிங்கிள் ஆகிட்டு இருக்குது. அதே சமயத்தில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை தண்ணி தான் வந்து தேங்கி கிடக்கும் தெருக்குள்ள. தேங்கி கிடந்துச்சா 1 or 2 டேஸில் வந்து அது ட்ரைன் அப் ஆகிடும். ஆனால் இப்போ அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இல்லை. இந்த ட்ரைனேஜ் வாட்டர் எல்லா மேன்ஹோல்ஸ்லேருந்துமே வெளியாகிட்டு இருக்குது. அதனால கொசு ரொம்ப வருது. இப்போ வந்து ரெய்னி சீசனால நிறைய கொசு ஃபார்ம் ஆகுது. குழந்தைங்களை வச்சுட்டு வெளியில இயற்கையான அந்த காசு சுவாசிக்க கூட எங்களால் முடியல. அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வீட்டை பூட்டிக்கிட்டே உள்ள வந்து ஒரு இதாக ஜெயில் வாழ்க்கை மாதிரி உள்ள இருக்கோம். இந்த கொசுக்கும் இந்த வாடைக்கும் பயந்துக்கிட்டு இருக்கோம். இது நீங்கள் தான் ஒரு நாங்களும் எவ்வளோ கார்பரேஷன் போயாச்சு, மற்ற எந்தெந்த செக்ஷன் கவுன்சிலரையும் பார்த்தாச்சு. ஆனால் வந்து பார்க்குறாங்க. ஆனால் இதுக்கு ரெமிடி எதுவும் கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு.
சாலைகளில் கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் கொசு தொல்லை அதிகரிப்பதாகவும் அசுத்தமான காற்றை சுவாசிப்பதாகவும் மக்கள் கூறுகின்றனர். இதன் மூலம் மலேரியா, டெங்கு உள்ளிட்ட நோய்கள் பரவுவதாக மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். அது மட்டுமின்றி குடிநீருடன் கழிவுநீரும் கலந்து வருவதால் அவ்வப்போது குடிப்பதற்கே நீர் இல்லாமல் தவிப்பதாக மக்கள் புலம்புகின்றனர். குறிப்பாக மழைக்காலங்களில் மழைநீருடன் கலந்து கழிவுநீரும் வீடுகளுக்குள் புகுவதால் வீடுகளை விட்டு வெளியே வர யோசிப்பதாக தெரிவிக்கின்றனர்.
ஒரு வசதியுமே இல்லை. ரோடு போடுவாங்க போடுவாங்கன்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து இதாகி டெய்லி இப்படி தான் இருக்குது. பெரியவங்க யாரையும் வெளியில் உட்கார வைக்க முடியலை. எங்களுக்கு இந்த ரோடையும் இந்த சாக்கடையும் மட்டும் சரி பண்ணி கொடுத்தா போதும், வேற எந்த இதுவும் வேணாம் எங்களுக்கு. அந்த அளவுக்கு இறங்கி ரொம்ப வர்றாப்புல ஆயிருச்சு.
இப்பகுதியை சுற்றி தனியார் பள்ளி மற்றும் வக்பு வாரிய கல்லூரி உள்ளிட்ட கல்வி நிறுவனங்கள் இருப்பதால் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் தினம்தோறும் கழிவுநீரை கடந்து செல்ல வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இப்பகுதியில் முதியவர்கள், சிறியவர்கள் இருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
எனவே மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்து பாதாள சாக்கடை அடைப்பை நிரந்தரமாக சரி செய்ய வேண்டும் எனவும், தங்களுக்கு சுகாதாரமான காற்றை சுவாசிப்பதற்கான வழிவகைகளை அதிகாரிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.